ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
வாங்கி ஆ.
இன்றைக்கி வந்து நம்ம புடவையை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அப்போல்லாம் புடவை வந்து ஒரு கல்யாண பெண்ணுக்கு புடவை தராங்க, புகுந்த வீட்டிலேருந்து பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு புடவை தராங்கன்னா ஒரு 25 30 புடவை இப்படி தான் தருவாங்க.
அது சரி தெரியும்.
ஆனால் இப்போ கல்யாண பெண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆன பிறகு அவங்களுக்கு நம்ம செய்கிற ஃபஸ்ட்டு செலவு ட்ரெஸ்ஸோட செலவாக தான் இருக்குது.
சரி, நான் சொல்லிட்டேன், சொல்லிட்டேன்னா நான் போய் வாங்கி கொண்டாந்து கொடுத்துட்றேன். அப்போ சரி சரி, நான் உங்களுக்கு எந்த நம்பர் ரீசார்ஜ் பண்ணணும் உங்களுக்கு?
அது புடவையாக இருக்கட்டும், சுடிதாராக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஒரு 365 நாளுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 150க்கு மேலே தான் கொடுக்குற மாதிரி இப்போ சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு.
இல்லை, ஃபோன் நம்பர் உங்களுக்கு. சரி
எல்லோரும் அப்படி தான் கொடுக்குறோம்.
சரி, எங்கே போடணும் உங்களுக்கு?
பிள்ளைங்களும் அப்படியே உடுத்தி பழகிட்டாங்க. ஏன்னா நம்ம விலை உயர்ந்த பட்டுலாம் எடுக்கிறோம்.
என்ன என்ன பண்ணணும்?
ஒரு 1000 ரூபாய் புடவை ஓகே, அதை எப்போனா கட்டுறோம் போடுறோம். ஆனால் பட்டு புடவையும் எடுத்து அதை ஒரு வாட்டி தான் நம்ம கட்டுறோம்.
பண்ணால் இது பண்ணால் ஒரு 2 மாதம் 3 மாதம் வராதா?
10,000 20,000 25,000 அப்படி எடுக்கிறோம். எடுத்துகிட்டு அதை ஒரு வாட்டி தான் கட்டுறோம். அப்படியே பீரோவில் தூங்குது.
ஜியோவா அது?
ஆனால் அதுக்கு தான் நம்ம நிறைய ட்ரெஸ்ஸுக்காக நிறைய காசு செலவு பண்ணுறோம்.
அந்த கீத்து ஒன்றும் தேவை பண்ண சொல்லுங்கள்.
இப்போ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு அதை பீரோவிலே வைக்காதீங்க.
அது கொஞ்சம் பார்த்து, அது கொஞ்சம் பார்த்து கூட வேணாம், கரெக்டாக பண்ண சொல்லி. இப்போ ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக வருஷம்.
ஒரு கோவிலுக்கு வாரத்தில் ஒரு நாள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் பூனம் சாரி அது மாதிரியெல்லாம் கட்டாமல் இருக்கிற பட்டு சாரி எடுத்து கட்டிகிட்டு போங்க.
ஆ
இல்லை இருக்கிற காசுலேயே அந்த புடவைங்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் கட்டிகிட்டு போங்க. நம்ம புடவை இவ்வளோ ஆசைப்பட்டு எடுக்கிறோம், எடுத்துகிட்டு அதை அப்படியே பீரோவில் அடுக்கி வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம்? இப்போல்லாம் வந்து எனி டைம் வந்து சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் ஏஜ்டாக இருந்தாலும் நைட்டியில் இருக்கிற மாதிரி பழகிட்டோம். நான் ஏசி ரூமை விட்டு வெளியே வந்து சமைச்சாலே வேர்த்து போகுதுன்றது மாதிரி அப்போ எல்லாருமே நைட்டி போட பழகிட்டோம்.
ஆமாம், அப்படிதான். இந்த மாதிரி யார் இந்த காலத்தில் யார்?
அதனால என்ன பண்ணுங்க, நம்ம எடுக்கிற சாரியை அடிக்கடி கட்டுற மாதிரி யூஸ் பண்ணுங்கள். கட்டி கட்டி அதை பழசாக்குற மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நம்ம பொண்ணுக்கு சேர்த்து வைக்கணும், மருமகளுக்கு சேர்த்து வைக்கணும், அதெல்லாம் அப்போ. இப்போ நம்ம எடுக்கிற புடவை ஒரு வருஷம் ஆனாலே அடுத்த வருஷம் நம்மளே கட்ட மாட்டோம். அது மாதிரி அப்போ அம்மாங்கெல்லாம் பட்டு சாரி எடுத்து பொண்ணுக்கெல்லாம் கொடுப்பாங்க. இப்போல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம ஆசைப்பட்டு எடுக்கிற புடவையை நம்மளே கட்டணும்.
இதுக்கு
அப்போல்லாம் அம்மா அப்பாலாம் வருஷத்தில் ஒரு 5 புடவை எடுக்கிறதே பெரிய விஷயம்.
இது
பண்டிகை டைமில் எடுப்பாங்க. மீதியெல்லாம் அந்த வாயில் சாரியாக இல்லை பூனம் சாரி இது மாதிரி கட்டுவாங்க.
காசு பண்ண பண்ண சொல்லுங்க, நான் பண்ணிடுவா.
ஆனால் இப்போ அப்படி கிடையாது. டெய்லி ஃப்ரெண்டு நிறைய நண்பர்களை நம்ம வந்து நண்பர்கள் பட்டாளத்தில் உருவாக்கலாம். ஒரு நல்ல விதமாக கோவிலுக்கு போகிறது, டூருக்கு போகிறது, இல்லை ஆஃபீஸ் போகிறது, இருக்கிற புடவைய நம்ம கட்டி நம்ம இருக்கிற நம்ம உயிரோடு இருக்கிற நாளில் நம்ம ஆசை தீர எடுக்கிற புடவையெல்லாம் நல்லா கட்டி அனுபவிங்க. அதை அப்படியே பீரோவில் வச்சுட்டு யாருக்காகவும் நம்ம சேர்த்து வச்சுட்டு போக வேணாம். நகை, பணம், சொத்து இதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு போகிறோம். ஆனால் நம்ம வந்து பெண்களுக்கு வந்து அந்த புடவை மேலே ரொம்ப எப்பயுமே எல்லா பெண்களுக்குமே புடவைனாலே ஒரு அலாதி பிரியம் இருக்கும். அப்போ அந்த புடவையெல்லாம் எடுத்து எடுத்து மடித்து மடித்து மடிப்பு கலையாத அப்படியே வைக்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது?
அதனால் நிறைய புடவை எடுத்திங்கன்னா பூஜை இல்லை வீட்டில் ஒரு நல்ல நாள் அந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் நிறைய புது புடவை உள்ளே இருக்கிற புடவைங்களை எடுத்து போட்டு எடுத்து போட்டு கட்டுங்க. அன்றைக்கி நாங்கள் புடவையெல்லாம் மடிச்சிட்டு இருக்கிறோம். எங்கள் பொண்ணு சொல்கிறா, அம்மா ஆக்டர் நளினி சொல்கிறாங்கல்லம்மா ஒரு வீடு ஃபுல்லாக புடவை, அது மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணால் என்ன? அதை திட்டினேன், பைத்தியம் மாதிரி சொல்லாதே, அவங்க ஆக்டரு, அதுவும் வீடு ஃபுல்லாக புடவை எடுத்து அதை ஒழுங்காக கூட கட்ட மாட்டோம், எடுத்து நம்மளால் கட்டுறதுக்குமே நேரம் இருக்காது, எதுக்கு வீடு ஃபுல்லாக புடவை அப்படின்னு பிள்ளைங்க வந்து இப்போ சம்பாதிக்கிற பணத்தில் ஆர்டர் சுடிதாரோ இல்லை அவங்க போடுற மாதிரி ட்ரெஸ்ஸு ப்ளஸ் புடவை டெய்லி அமேசான்காரனா ஒரு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி வராது இருந்தாலே பெரிய விஷயமா இருக்குது. அது மாதிரி இப்போ பிள்ளைங்க எல்லாம் ஆர்டர் போட்டு போட்டு எடுக்க பழகிட்டாங்க. நீங்கள் கோவிலுக்கு வாரத்தில் 2 நாள் போங்க. 2 நாள் போகும்போது பட்டு புடவையை கட்டுங்க. நான் சொல்கிறது 45 ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். 45 ஏஜுக்கு கீழே இருக்கிறவங்க எப்போ வேணாலும் கட்டிப்பீங்க, எங்கே வேணாலும் போவீங்க. அந்த 45க்கு மேலே 50 ஆகும்போது நம்ம வெளியே எங்கேயும் போகாத வீட்லேயே கொஞ்சம் லேசியாக ஆகிடுது உடம்பு. அப்போ அந்த புடவைங்கெல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். இது அம்மா எடுத்து கொடுத்தது, இது வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தது, இது அண்ணன் எடுத்து கொடுத்தது. நினைவு சின்னமாக புடவை வைக்காதீங்க. நல்லா ஆசை தீர கட்டுங்க, கட்டி இது பண்ணுங்கள். நம்ம பெண்கள் நம்ம எடுக்கிற புடவையை நம்ம இருக்கிற லைஃப்பில் நல்லா கட்டி அழகுபடுத்துங்க. அப்புறம் எந்நேரம் நைட்டிலே நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கிடைக்காது. யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் ஒரு புடவை ஃப்ரெஷ்ஷாக கட்டிட்டு ஒரு வீடியோ கூட நீங்கள் தரீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக புடவை கட்டிட்டு வீடியோ கொடுத்து பாருங்களேன், உங்களுக்கு மனசே கொஞ்சம் பாசிட்டிவேஷன் ரொம்ப இருக்க மாதிரி இருக்கும். புடவையெல்லாம் வச்சுட்டு நம்ம கட்டாத இருக்கிறதுலையே அப்படியே கையை மட்டும் காமிச்சு அது மாதிரிலாம் கொடுக்கறதுனால இந்த புடவைங்க எடுக்கிறதும் வேஸ்ட்டு தான். ஆஃபீஸ் போகிற லேடிஸ் பிரச்சனையே இல்லை, டெய்லி ஒன்று கட்டிட்டு போயிடுவாங்க. அதுவும் இப்போ ஆஃபீஸ் போகிற லேடிஸ் வந்து புடவையை அதிகமாக எடுக்கிறாங்க. பட் அதை வந்து சுடிதாரு அந்த மாதிரியே போட்டுட்டு போயிட்டு இந்த சேரீ இருக்குது. அந்த ஆஃபீஸ் போகிற லேடிஸுமே காஸ்ட்லி சேரீயை வீக்லி ஒன் டைம் வெள்ளிக்கிழமை நல்லா குளித்து தலையில் பூ வச்சு இந்த பட்டு சாரியெல்லாம் கட்டிட்டு போனால் நம்மளுக்குமே ஒரு மதிப்பு இருக்கும். நம்ம உடுத்துகிற துணிக்கான மதிப்பு கண்டிப்பாக நம்மளுக்கு தனியாக இருக்குது. நீங்கள் நார்மலாக போயிட்டு பாருங்களேன், அது வந்து நம்மளுக்கு அந்த ஒரு நம்மளுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் தராது. ஆனால் நீங்கள் கட்டிட்டு போகிற சேரீ அயன் பண்ணி ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொருத்தவங்க அந்த சேரீயை பார்க்கும்போது உங்களுக்கு மதிப்பு வரும், உங்களுக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி வரும். இதை 50 வயசு ஆகிடுச்சி ரூம்லேயே படுத்துட்டு இருக்கணுன்ற எண்ணம் இருக்காது. அதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா சேரீ கட்டி அதுக்கு மேட்சாக வளையல் போட்டு அப்படியே வெளியே போகலாம். ஈவினிங்கில் எங்கன்னா போகும்போது கூட பூனம் சாரீ அந்த சாரீலாம் இருக்குது, அதை கட்டிட்டு போகலாம். எனி டைம் சுடிதார் வந்து போடலாம். அது வந்து எங்கன்னா போகிறச்ச உங்களால் முடியல அப்போ போட்டுக்கலாம். ஆனால் இன்றைக்கி உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இருக்கிற புடவையை ஒவ்வொன்றா கட்டுங்க, அதுக்கு மேட்சாக நீங்களே உங்களை அழகுபடுத்துங்க.
நம்மளே நம்மளை அழகாக பார்க்கும்போது நம்மளுக்கு நம்ம மேலேயே கொஞ்சம் பியூட்டி அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும். அதனால் சாரீஸ் எல்லாம் அதிகமாக எடுக்கிறீங்களா, கட்ட முடிஞ்சால் எடுங்க. இல்லையா சாரீஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறத பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு சாரீ எடுக்கிறேன்னா இப்போ இருக்கிற விலைக்கு 1 கிராம் ரிங்கு வாங்கிக்கலாம், இல்லை 1 கிராம் ஜுவல் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சாரீ சாரீ சாரின்னு சாரீ எடுத்து சாரீ வைக்கிறதுக்கு 2 பீரோ தேடுறதா இருக்குது. எங்கன்னா போகணுன்னா அந்த சாரீங்களை எடுத்து வைக்கிறதுக்கு இதை கட்டலாமா அதை கட்டலாமா அப்படின்னு இந்த சாரியை யோசித்து யோசித்து எந்த சாரியை கட்டுறதுனே தெரியாது. கடைசியில் கையில் எதுக்கு வந்ததோ அந்த சாரி எடுத்து கட்டிட்டு போயிடுவோம். நிறைய டைமில் இப்படி தான் நடக்குது. அதனால் சாரீ எடுக்கும்போது யோசிங்க, இதெல்லாம் எடுத்தால் நம்ம கட்டுவோமா? 40 30ல் எடுத்தீங்க ஓகே, 50லேயும் ஆனால் அதே ஆசை தான் இருக்குது. இப்போ நான் 50 ப்ளஸில் இருக்கேன். பட் ஆனால் எனக்குமே சாரியை பார்க்கும்போது ஆசை, சாரீ எடுக்கணும் எடுக்கணும்னு தான் தோணும். ஆனால் நான் சாரீ எடுத்துகிட்டு அது சரியாக கூட கட்ட மாட்டேன். என்றைக்குனா ஒரு நாள் கட்டுவேன். இந்த ஆஃபீஸ் போகும்போது இந்த சாரியில் தான் வரணுன்னும் போது அப்போ தான் எடுத்து கட்டுறேன். அதை நான் ரொம்ப நாளாக யோசித்தேன், இந்த மாதிரி சாரீங்களெல்லாம் எடுத்து நம்ம கட்டாதே வைக்கிறோம், ஏன் அதை கட்டணும், நம்ம கட்டிட்டு இது ஒரு இந்த சாரியை பற்றி ஒரு பதிவு போடணும் அப்படின்னு. ஒரு சில சாரீக்கு மட்டும் மெமரிஸ் இருக்கும். அம்மா எடுத்து கொடுத்தது இதை ஞாபகமாக வச்சுக்கணும், வீட்டுக்கார் ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்தது இதை ஞாபகமாக வச்சுக்கணும், பிள்ளை சம்பளம் வாங்கி இதை நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்தது, பொண்ணு சம்பளம் வாங்கி இதை நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்தது, இல்லை பிள்ளை கல்யாணத்துக்கு எடுத்தது, அந்த மாதிரி சாரியெல்லாம் நம்ம ஞாபகத்துக்கு அப்படியே ஓரளவுக்கு பாதுகாப்பாக வைக்கலாம். எல்லா சாரியுமே பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு 20,000 25,000 கொடுத்து நம்ம எதுக்கு சாரீ எடுக்கிறோன்னே தெரியல. இப்போ கல்யாணத்துக்கு அடிக்கடி கல்யாணம், இப்போ அப்போல்லாம் வந்து கல்யாணம் போகிறது எப்பயோ ஒரு வாட்டி அப்பா மட்டும் போயிட்டு வந்துடுவாங்க, அம்மாலாம் போக மாட்டாங்க. இப்போ கல்யாணம்னு போனால் ஃபேமிலியோடு போகிறோம். சரி, இப்போ கடவுள் நம்மளுக்கு வந்து நிறைய ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு. அப்போல்லாம் வந்து ஆட்டோ பிடிச்சி போகணும், இல்லை பஸ் ஏறி போகணுன்ற போது பட்டு சாரி கட்டுறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இப்போ நிறைய நம்மளுக்கு ஆடம்பரம் அனுபவிக்கிற மாதிரி தான் எல்லாரையுமே கடவுள் வச்சுருக்காரு. அப்போ இருக்கிற பட்டு சாரி எடுத்து கட்டிட்டு கார்லேயோ இல்லை கேப்லேயோ புக் பண்ணிவிட்டு போகும்போது நம்ம போயிட்டு வந்துடலாம். அந்த சாரீ நம்மளுக்கும் இருக்குது, கட்டிட்டு போனோம் வந்தோன்ற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் வந்து ஒரு 4 சாரீ தான் பட்டு சாரியே எங்கள் அம்மா 4 சாரீ தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பீரோவை திறந்தால் 10-15 சாரிக்கு பட்டு சாரியே பீரோவில் இருக்குது. அது மாதிரி நம்ம இப்போ இருக்கிற வாழ்கிற ஜென்ரேஷன் வந்து ரொம்ப ஃபோனில் காசு வச்சுருக்கோம். இந்த புடவைய பார்க்கும்போது நம்மளே புக் பண்ணிடுறோம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் நம்ம அம்மா அப்பாவுக்கு வாழ்ந்த காலத்தில் இல்லை. ஆனால் என்ன சொல்ல வரேன்னா, எடுக்கிறோம், அதை கட்ட மாட்டோம். காஸ்ட்லியாக ப்ரௌன் கலர் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு விரும்பி எடுப்போம். அது ஒரே ஒரு வாட்டி கட்டுவோம், அதோடு அப்படியே தூங்கும். நம்ம அந்த மாதிரி காஸ்ட்லியாக எடுக்கிற புடவைங்களை நல்லா கட்டுங்க, எடுத்து வைக்காதீங்க.
எடுத்து இந்த சேரீயை வைக்கலாம். தங்கச்சிக்கோ தம்பிக்கோ இல்லை பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ யாருக்கோ உதவ வேணாம். உங்கள் சேரீயை நீங்கள் கட்டி நல்லா பயன்படுத்துங்க. சேரீயை நித்தம் ஒரு சேரீ நீங்கள் கட்டிட்டு போகும்போது உங்களுக்கு வந்து நல்ல அங்கே ஒரு மரியாதை தான் கிடைக்கும். சேரீயை வந்து நல்லா அயன் பண்ணி, அப்போ சொன்னாங்க, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து விட்டு குடின்னு சொன்னாங்க. அப்படியெல்லாம் இல்லை. இப்போ கந்தையே இருந்தாலும் அதை நல்லா அயனிங் பண்ணி கட்டினாலே நல்லா இருக்கும். அது மாதிரி அயனிங் பண்ணி நல்லா சூப்பராக கட்டுங்க. பெண்கள் வந்து 50 ஏஜ் ஆகிடுச்சி, நம்ம இதெல்லாம் வேண்டாம் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. 50 வயசுக்கு பிறகு தான் நீங்கள் உங்களை அலங்காரப்படுத்திக்கணுமே. மூளையில் முடங்காமல் அப்போ தான் நம்மளோட சாரீஸ் நம்ம அதன் பிறகு எடுக்கிறது கூட குறைஞ்சி போகலாம். இருக்கிற சாரியை கட்டுங்க. Thank you. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணு.